வணக்கம் நண்பர்களே, எல்லாருக்குமே அன்பு வணக்கம். Kilambakkam Bus Stand tour சீரியஸில் இது மூணாவது வீடியோ. இதுக்கு முன்னாடி ரெண்டு வீடியோ நம்ம ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம், பிளேலிஸ்ட்டில் இருக்குது, அதை பார்க்கல அப்படின்னா பார்த்துருவாங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா பஸ் ஸ்டாண்டில் இருக்கிற பிளாட்ஃபார்ம் வியூஸ், பிளாட்ஃபார்ம் ஏரியாவில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் பண்ணியிருக்காங்க, எந்த பிளாட்ஃபார்மில் என்னென்ன பஸ்லாம் நிற்கும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா 14 பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குது, 14 பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குது. அதில் 9 பிளாட்ஃபார்ம், ஃபஸ்ட்டு இருக்கிற 9 பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் பஸ்ஸஸ் இருக்கும். 10வது பிளாட்ஃபார்ம்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா தனியார் பஸ், அதாவது ஆம்னி பஸ் எல்லாம் நிற்கும். நீங்கள் சவுத்துக்கு போகிறதுக்கு அங்கே வந்து ஏறிக்கலாம். முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிளாட்ஃபார்ம் ஏரியாஸில் நீங்கள் ரைட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்கும், உங்களால் பார்க்க முடியும். இது வந்து ரெண்டாவது பிளாட்ஃபார்ம். இங்கேருந்து ஒவ்வொரு பிளாட்ஃபார்மோட எக்ஸிட் அந்த லாஸ்ட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்துட்டு டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அதே இப்படியே பிளாட்ஃபார்ம் சைட்லேருந்து ரைட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா கடைகள் இருக்குது, நிறைய கடைகள் இருக்குது. உங்களுக்கு தேவையான எல்லா பொருள்களையும் வாங்கிக்கலாம். டீ ஷாப்ஸ் இருக்கும். அதே மாதிரி லெஃப்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஏடிஎம்ஸ் எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்கும். ஒவ்வொரு பிளாட்ஃபார்ம் இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு என்ட்ரன்ஸ் போகிறீங்க அப்படின்னா ரெண்டு பிளாட்ஃபார்ம் இருக்கும். இது உங்களால் பார்க்க முடியும். இது ஒரு சைடு 4வது பிளாட்ஃபார்ம், அந்த சைடு பார்த்தீங்கன்னா 5வது பிளாட்ஃபார்ம். இங்கே தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் குழாயில் பிடிக்கலாம், இல்லை அப்படின்னா அந்தந்த இடத்துல வந்து இந்த வெண்டிங் மிஷின் வச்சுருக்காங்க. நீங்கள் காசு போட்டீங்க அப்படின்னா பாட்டில் வந்து விழுந்துரும், நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி லெஃப்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா என்னப்பா டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. இங்கே ஒரு மிகப்பெரிய மிக சிறப்பான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா ஆண்களுக்கும் தனியாக இருக்குது, பெண்களுக்கு தனியாக இருக்குது, திருநங்கைகளுக்கு வந்து ஸ்பெஷலாக வந்து தனியாக பண்ணியிருக்காங்க. அது வந்து உண்மையாகவே வந்து பாராட்டப்படக்கூடிய விஷயம். அதே மாதிரி இந்த பாலூட்டும் தாய்மார்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்குமே சிறப்பான அறைகள் வந்து இங்கெல்லாம் கட்டி கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் வந்து 6வது பிளாட்ஃபார்ம், 7வது பிளாட்ஃபார்மை பார்க்குறீங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு பிளாட்ஃபார்முமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா பிளாட்ஃபார்ம்ஸோட எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். இங்கே உங்களால் பார்க்க முடியும். இதுலேயும் போய் நீங்கள் தண்ணி பிடிச்சி குடிக்கலாம். அங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல தண்ணி தான் வருது. நான் குடிச்சு ட்ரை பண்ணியிருக்கேன். இதே மாதிரி மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னோடய ஆசையும் கூட. அப்படியே நம்ம ஒவ்வொரு பிளாட்ஃபார்மாக போய்கிட்டு இருக்கோம். இப்போ 8, 9, இப்போ 8வது பிளாட்ஃபார்முக்கும் 9வது பிளாட்ஃபார்முக்கும் வந்துட்டோம். இந்த பிளாட்ஃபார்மோட அந்த லாஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இங்கேருந்து பார்க்க முடியும். ஒவ்வொரு பிளாட்ஃபார்முக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு பஸ் வந்து நிற்கும். அதற்கான அந்த நேம் போர்டு வச்சுருக்காங்க, பே நம்பர். அதுவுமே நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கோம் முன்னாடி, நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இப்படியே வந்துக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம 10வது பிளாட்ஃபார்ம் வந்துட்டோம். ஸோ இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் பார்க்க முடியும், ப்ரைவேட் பஸ்ஸஸ்லாம் இங்கே நிற்கிறத பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் பஸ்ஸஸ் நிற்கும்போது, அதாவது ஃபஸ்ட்டு எடுத்தனே ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் பஸ் தான் நிற்கும். அதுக்கப்புறம் 10வது பிளாட்ஃபார்மு, 11, 12, 13 இந்த பிளாட்ஃபார்ம்களில் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரைவேட் பஸ் இருக்கும். ஸோ உங்களாலேயும் பார்க்க முடியும். எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல உங்களால் பார்க்க முடியும். எல்லாம் க்ளீனாகவும் இருக்குது, க்ளீன் அண்ட் நீட்டாகவும் இருக்குது. அதே மாதிரி இங்கே வர மக்களும் வந்து ப்ராப்பராக குப்பைத்தொட்டி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னோடய வேண்டுதல், எனது வேண்டுகோள். ஏன் அப்படின்னா ஆல்ரெடி சூப்பராக மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சாப்பிட்டுட்டு அப்படிங்க உட்காந்து இதில் சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம், அப்படியே அங்கேயே பாட்டில் போட்டு போவோம். அதெல்லாம் ஒரு நல்ல ஹேபிட் கிடையாது.
எல்லா இடங்கள்லையுமே அவங்களும் குப்பை தொட்டியெல்லாம் வச்சுருக்காங்க. சில இடங்கள்ல நாய்களை பார்க்க முடியுது. அது நம்ம ஊரில் வந்து அவாய்ட் பண்ண முடியாத ஒரு ஜீவன், எல்லா இடங்களையும் இருக்க தான் செய்யும். எல்லா இடங்களையும் பார்த்தீங்க அப்படின்னா டிஜிட்டல் போர்டும் இருக்கும். அதாவது எந்த பிளாட்ஃபார்மில் என்ன பஸ் வரும் அப்படிங்கிற அந்த அறிவிப்பு எதுவுமேவும். இப்படியே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம அப்படியே போயிட்டுருக்கோம். லாஸ்ட்டு எக்ஸிட் வரைக்கும் இருக்கும். இந்த தாய்மார்கள் பாலூட்டும் அறை இருக்குது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா டாய்லெட்ஸ், ஆண்கள், பெண்கள், திருநங்கைகள் எல்லாத்துக்குமே இருக்குது. நம்ம லாஸ்ட் பிளாட்ஃபார்முக்கு வந்துட்டோம். உங்களால் பார்க்க முடியுது. இங்கே வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராகவே மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்படியே இப்போ நீங்கள் லாஸ்ட் பிளாட்ஃபார்ம்லேருந்து போயிட்டு அப்படியே லெஃப்ட் சைடு எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் எக்ஸிட் அந்த ஃபஸ்ட்டு வந்துச்சு தெரியுமா என்ட்ரன்ஸ், அங்கேயே போயிடலாம் டேரக்ட். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் அதுக்கு நம்மளுடைய சேனலை subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.